பாண்டிச்சேரி வில்லியனூரில் உள்ள விற்பனை வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள். புரோக்கர்கள் தவிர்க்கவும். வில்லியனூரில் புதிய வீடு விற்பனைக்குள்ளது. இருபதுக்கு ஐம்பது கிரவுண்ட் ஃப்ளோர், இருபதுக்கு எட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. விலை ஐம்பத்தி ஆறு லட்சம். பைபாஸ் ரோடுக்கு அருகில் உள்ளது. கிழக்கு நோக்கிய மனை. வீடு விற்பனை வில்லியனூர் பைபாஸ் சாலைக்கு அருகில் நாற்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம். இரண்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி, பிபிஏ அப்ரூவல் உள்ளது. வடக்கு நோக்கிய பிளாட்டு, ஒரு சதுர அடி மூணாயிரத்தி இரநூறு. கமர்ஷியல் மனை விற்பனைக்கு அருமாந்தபுரம் மணவெளி மெயின் ரோட்டில் மூணாயிரத்தி முந்நூறு சதுர அடி கமர்ஷியல் மனை விற்பனைக்கு உள்ளது. பிளாட் விற்பனைக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு சதுர அடி வெற்று பிளாட்டு தெற்கு முகம் வில்லியனூர் மணவெளி மெயின் ரோடு அருமாந்தபுரத்தில் விற்பனைக்கு உள்ளது. புதிய வீடு விற்பனைக்கு பாண்டி அருமாந்தபுரம் மணவெளி புதிதாக கட்டப்பட்டது. தெற்கு நோக்கிய வீடு, விலை நாற்பத்தி ஏழு லட்சம். புதிய வீடு விற்பனைக்கு பாண்டி அருமாந்தபுரம் மணவெளி புதிதாக கட்டப்பட்டுள்ள வடக்கு திசை வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை நாற்பத்தி எட்டு லட்சம். மனை விற்பனைக்கு வில்லியனூர் கொம்யூன் கூடம்பாக்கம் ஆதித்யா காலேஜுக்கு போகும் தார் ரோட்டிற்கு அருகில் ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது அளவில் உள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. இரண்டு இடம் விற்பனைக்கு உள்ளது. சதுர அடி அறுநூற்றி ஐம்பது. பாண்டிச்சேரி வில்லியனூரில் புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை முப்பது லட்சம். பாண்டிச்சேரி வில்லியனூரில் டூ பிஹெச் விற்பனைக்கு உள்ளது. தெற்கு திசை பார்த்தது. இருபதுக்கு ஐம்பத்தி ரெண்டு அளவு, கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ஒரு மாடி இருக்குது. விலை ஐம்பத்தி எட்டு லட்சம். பாண்டிச்சேரி வில்லியனூரில் வீடு விற்பனைக்கு உள்ளது. இருபதுக்கு நாற்பத்தி எட்டு, லோன் வசதி உண்டு. மேற்கு திசை பார்த்தது. இரண்டு வருடம் பழசு, உருவையாறில் இருக்குது. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். பாண்டிச்சேரி வில்லியனூரில் டூ பிஹெச் வில்லா விற்பனைக்கு உள்ளது. கிழக்கு திசை பார்த்தது. ஆயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு, விலை அறுபத்தி ஐந்து லட்சம். இது கார் பார்க்கிங் இடம், படிக்கட்டு. இது உள்ளார ரூமு, ரூம்குள்ளேயே கபோர்டெல்லாம் இருக்குது. இது கிச்சன், மாடுலர் கிச்சன் டிசைன் பண்ணியிருக்காங்க. வீடு விற்பனைக்கு உள்ளது. வில்லியனூர் ஆச்சாரியா கல்லூரிக்கு அருகில் இருபதுக்கு முப்பது அளவில் வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை இருபத்தி எட்டு லட்சம். தெற்கு திசை, ரெண்டு வருஷம் பழைய வீடு.
வீடு விற்பனைக்கு வில்லியனூர் ஆச்சாரியா கல்லூரி அருகில் இருபதுக்கு முப்பது அளவில் வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை இருபத்தெட்டு லட்சம். வடக்கு திசை பார்த்த வீடு, ரெண்டு வருஷம் பழசு. புதிய வீடு விற்பனைக்கு வில்லியனூர் ஆச்சாரியா கல்லூரி அருகில் வடக்கு முகம் பார்த்தது இருபதுக்கு அறுபது அளவுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. புதிய வீடு விற்பனைக்கு இருபதுக்கு அறுபது ஆயிரத்தி இரநூறு சதுர அடி வில்லா மாடல் விற்பனைக்கு உள்ளது. வில்லியனூர் பாண்டியன் நகர் தெற்கு பார்த்த வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் உள்ளது. புதிய வீடு விற்பனை. புதுவை மாநிலம் வில்லியனூர் ஆச்சாரியா பள்ளி பின்புறம் மூகாம்பிகை நகரில் தரத்திற்கு முக்கியத்துவம் அளித்து இருபதுக்கு ஐம்பது அளவிலான பிளாட்டில் கட்டப்பட்டுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. புதிய வீடு விற்பனைக்கு வில்லியனூரில் எழுபத்தி அஞ்சு லட்சம் விலை. கிரானைட் தரைத்தளம் இருக்குது. படிக்கட்டு உட்பட கிரானைட் போட்டிருக்காங்க. தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. வடக்கு நோக்கிய வீடு, விலை நாற்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம். வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு. வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை நாற்பத்தி ஏழு லட்சம். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு வில்லியனூரில் இருக்குது. மனை விற்பனைக்கு அருமாந்தபுரம் புதிய பைபாஸ் ரோட்டில் தாமஸ் ஸ்கூல் பின்புறத்தில் பத்மாவதி திருமண நிலையம் அருகில் மூணாயிரம் சதுரடி விற்பனைக்கு உள்ளது. வசந்தம் நகரில் இருபதுக்கு அறுபது வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு வில்லியனூர் மணவெளி முனுசாமி நகர் பாரதிதாசன் நகரில் மேற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. வீடு விற்பனைக்கு அருமாந்தபுரம் ரங்கசாமி நகரில் நாற்பதுக்கு அறுபது கார்னர் வீடு விற்பனைக்கு உள்ளது. மூன்று கடையுடன் உள்ளது. புதுச்சேரி அருமாந்தபுரம் திரிவேணி நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு புதுச்சேரி அருமாந்தபுரத்தில் நாற்பதுக்கு அறுபது மனை விற்பனைக்கு உள்ளது. வடக்கு பார்த்தது. உருவையாறு ஆச்சாரியா பள்ளி அருகில் ரமணா நகரில் நாற்பதுக்கு அறுபது மனை விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு புதுவை அருமாந்தபுரம் அகத்தியார் கோட்டம் இருபதுக்கு அறுபது மேற்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. மனைகள் விற்பனைக்கு பிரிம்ரோஸ் பள்ளியிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் அறுபதுக்கு இருபத்தி ஏழு மனை விற்பனைக்கு உள்ளது. அருமாந்தபுரம் ஆதித்யா பள்ளியிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் இருபதுக்கு அறுபது மனை விற்பனைக்கு உள்ளது.
மனை விற்பனைக்கு புதுச்சேரி விழுப்புரம் மெயின் ரோடு அருகில் அருமாந்தபுரம் ரயில்வே கேட் இருபதுக்கு ஐம்பது கிழக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. சதுரடி ரெண்டாயிரத்தி எழுநூறு. தனி வீடு விற்பனைக்கு ஆச்சாரியா பள்ளி அருகில் வில்லியனூரில் இருக்குது. புதிய வீடு விற்பனைக்கு இருபதுக்கு அறுபது வடக்கு முகம் ஆச்சாரியா கல்லூரிக்கு அருகில் விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு வில்லியனூர் ஆச்சாரியா பள்ளி பக்கத்தில் மூகாம்பிகை நகர் வடக்கு பார்த்த மனை நாற்பதுக்கு அளவில் உள்ளது, விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு புதுச்சேரி வில்லியனூர் ராமச்சந்திரா நகர் அருகில் கிருஷ்ணா கார்டனில் நாற்பதுக்கு அறுபது வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. புதிய வீடு விற்பனைக்கு கோபால்சாமி நாயகர் மண்டபம் அருகில் வில்லியனூர் மாதா புவனேஸ்வரி நகர் வடக்கு பார்த்தது முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. Duplex house. மனை விற்பனைக்கு வில்லியனூர் சேத்தநத்தத்தில் மகாலட்சுமி நகரில் இருபதுக்கு அறுபத்தி எட்டு அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. தெற்கு திசை பார்த்த மனை ஒரு சதுரடி எண்ணூற்றி ஐம்பது. மனை விற்பனைக்கு பாண்டிய நகரில் இருபத்தி நாலுக்கு ஐம்பது அளவுள்ள வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு செல்வா நகர் உருவையாறில் முப்பதுக்கு முப்பது அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு புதுவை வில்லியனூர் உருவையாறில் வெங்கடா நகரில் இருபதுக்கு அறுபது விற்பனைக்கு உள்ளது. வீடுகள் நிறைந்த பகுதி. மனைகள் விற்பனைக்கு புதுவை வில்லியனூர் பாண்டிய நகரில் இருபதுக்கு எழுபது அளவிலும், உருவையாறு ஆச்சாரியா கல்லூரி அருகில் இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடியும், மூலக்குளம் என்எஸ் போஸ் நகர் புதிய பைபாஸ் ரோடு அருகில் இருபதுக்கு அறுபது அளவு உள்ள மனையும் விற்பனைக்கு உள்ளது. இருபதுக்கு அறுபது அளவு உள்ள மனையும் விற்பனைக்கு உள்ளது. அப்ரூவல் மனை விற்பனைக்கு உருவையாறு டு மங்களம் மெயின் ரோட்டில் இருபதுக்கு எழுபது கார்னர் மனை விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு வில்லியனூர் ஆரியபாளையம் அரசு பள்ளிக்கு அருகில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருபதுக்கு அறுபது அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு இருபதுக்கு அறுபது தெற்கு பார்த்த மனை அருண் நகரில் ஆரியபாளையம் வில்லியனூர் பாண்டி விற்பனைக்கு உள்ளது. சதுரடி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. புதிய வீடு விற்பனைக்கு புதுவை மாநிலம் வில்லியனூரில் ஆச்சாரியா பள்ளி பின்புறம் மூகாம்பிகை நகரில் தரத்துக்கு முக்கியத்துவம் அளித்து இருபதுக்கு ஐம்பது அளவிலான பிளாட்டில் கட்டப்பட்டுள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது.
மனை விற்பனைக்கு வில்லியனூர் மணவெளி விஐபி நகரில் முப்பதுக்கு நாற்பத்தி ஐந்து, இருபதுக்கு நாற்பத்தி ஐந்து அளவுள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. விற்பனைக்கு அரை வணிகை மூலை முப்பதுக்கு அறுபது, விஐபி நகர், அருமாந்தபுரம், ஓல்கிரேட் ஏஜி பத்மாவதி மருத்துவமனைக்கு அருகில் விற்பனைக்கு உள்ளது. மனை விற்பனைக்கு புதுவை வில்லியனூர் அருகில் மகா கல்யாணி நகரில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சதுரடி பிபிஏ அப்ரூவல் மனை விற்பனைக்கு உள்ளது. சதுரடி ஆயிரத்தி ஐநூறு. மனை விற்பனைக்கு வில்லியனூர் டு கரிக்கலாம்பாக்கம் போகும் இருபதுக்கு ஐம்பது வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு உள்ளது. சதுரடி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. மனை விற்பனைக்கு வில்லியனூர் உருவையாறு செல்வா நகர் எக்ஸ்டென்ஷனில் கார்னர் மனை விற்பனைக்கு உள்ளது. சதுரடி ஆயிரத்தி எழுநூறு. மனை விற்பனைக்கு வில்லியனூர் கோபால்சாமி மண்டபம் அருகில் சாம்பவி நகரில் இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி மனை விற்பனைக்கு உள்ளது. ஒரு சதுரடி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. நன்றி. தொடர்புக்கு கலைச்செல்வி எண்பத்தி எட்டு இருபத்தி ஐந்து ஐம்பது நாற்பத்தாறு பத்தொம்போது.